PSR Propertiesல இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்டி சேர்த்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது விலை இன்னும் குறையும், உட்காந்து பேசுனா ஃபைனல் ப்ரைஸில் இன்னும் குறையும். மெயினாக பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃபேஸிங்லேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. கரிசல் மண் பூமிங்க ஃபுல்லாகவே. ஃபேக்ட்ரி கேட்டிருக்கலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மே ரோட்டு மேலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை வந்துட்டு உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈசிஆர்ன்ட்டு இப்போ புதுசாக ரோடு ஆகிட்டுருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இன்னும் டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சேர்த்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. விலை இன்னும் குறையலைங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வராபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பரு வருது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குங்க. எல்லா மாவட்டத்துலையுமே நம்ம க்ளோஸாக போட்டுட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் மட்டும் தேடி தேடி சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் இது மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.